52வது நாளாக ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் போராட்டம் தொடர்கிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அரசு நிர்வாகத்தின் உயர்கல்வித்துறையின் கீழ் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இங்கு அரசு கட்டணங்களை வசூலிக்காமல் பல மடங்கு உயர்த்தி கட்டணங்கள் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்து மாணவர்கள் இது சம்பந்தமாக பலமுறை முறையிட்டும் கல்வி கட்டணங்கள் குறைக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த 45 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து நூதன போராட்டங்களை மாணவர்கள் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலத்திற்கு மேலாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டம் இன்று 52வது நாளை எட்டியுள்ள நிலையில் நேற்று அரசு தரப்பிலிருந்து ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையில் சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இனி தமிழக அரசின் சுகாதாரத்துறையின் கீழ் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையொட்டி மாணவர்கள் போராட்டம் முதற்கட்ட வெற்றியை எட்டியுள்ள நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் இது எந்த விதத்திலும் தங்களுக்கு பலன் தராத ஒரு அரசாணையாக உள்ளது என்றும், இந்த அரசாணை கட்டண குறைப்பை பற்றி எந்த விதமான அறிக்கையும் அதில் வெளியிடப்படவில்லை என்றும், மேலும் கடந்த சில ஆண்டுகளில் இதே போல அரசாணை வெளியிட்டு கையகப்படுத்தப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எல்லாம் இன்று வரை அரசு கட்டணங்கள் வசூலிக்கப்படவில்லை என்றும், எனவே இங்கும் அதே போல் நிலைமை நிகழும் எனவும் தங்களுக்கு அச்சம் நிலவுவதாகவும் தெரிவித்தனர்.
வணக்கம். நேற்று வெளியிடப்பட்ட அரசாணையில் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியை உயர்கல்வித்துறையிலிருந்து சுகாதாரத்துறைக்கு மாற்றுவதாக அறிவித்துள்ளார்கள். மேலும் எங்களது கோரிக்கையானது அரசு கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும். எங்களது கோரிக்கைக்குண்டான எந்த ஒரு தீர்வும் இந்த அரசாணையில் இடம்பெறவில்லை. இது சுகாதாரத்துறைக்கு மாற்றப்படும் என்ற ஒரு நிர்வாக மாற்றம் மட்டுமே தான் இதில் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே IRT மருத்துவக் கல்லூரியை இதே போல்தான் சுகாதாரத்துறைக்கு மாற்றினார்கள். ஆனால் அவர்களுக்கு கட்டணம் அரசு கல்லூரியில் இருக்கும் கட்டணத்தை வசூலிப்பதில்லை. அவர்களுக்கு அரசு கல்லூரியை விட அதிகமாக கட்டணம் வசூலிக்கிறார்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் கடந்த மாதம் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அரசாணை வந்தால் அரசாணைக்கு பின்னர் இருக்கும் கல்வியாண்டில் சேரப்போகும் மாணவர்களுக்கு தான் அது பொருந்தும் என்று கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இவ்வாறு பல்வேறு ஐயங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த அரசாணையில் எங்களது கோரிக்கைக்கான எந்த ஒரு தீர்வும் இடம்பெறவில்லை. ஆகவே எங்களது போராட்டத்தை தொடர இருக்கிறோம். எங்களது கோரிக்கையானது தற்போது படிக்கும் மாணவர்களுக்கு பிற அரசு கல்லூரிக்கு இணையான கல்வி கட்டணம் வசூலிக்கும் வரை எங்களது போராட்டமான தொடரும்.
எங்களது போராட்டமானது தேசிய அளவில் அனைத்து மருத்துவர்கள் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். நேற்று இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். இதேபோல் பிற மாநிலங்களில் உள்ள மருத்துவ சங்கங்கள், மருத்துவ மாணவர்கள் சங்கங்கள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். தேசிய அளவில் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய போராட்டம் நடைபெற உள்ளது. இது அரசாங்க மருத்துவக் கல்லூரி, 2013 முதல் அரசாங்க மருத்துவக் கல்லூரி. எனவே எங்களது கோரிக்கை நியாயமானது. பிற அரசு கல்லூரிக்கு இணையான கல்வி கட்டணத்தை தற்போது படிக்கும் மாணவரிடம் வசூலிக்கும் வரை எங்களது போராட்டமானது தொடரும்.
எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. அதாவது இன்றைய தினம் மூன்று தலைவர்கள் வந்து நம்ம கூட பேச போறாங்க காணொலி மூலமா. ரொம்ப நேரம்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷம். அதுல ஒரு தலைவர் நேரடியா இங்க வரதாகவும் சில விஷயங்கள் வருது. அதனால கூட்டம் வந்து குறைஞ்சிட வேண்டாம். இந்த 2 டேஸ் நம்ம ஹோல்ட் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப பெரிய பிரேக் யாரும் எடுத்துக்காதீங்க. பிரேக் எடுக்கிறவங்க 10 மினிட்ஸ். ஆமா, 4:30 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 5:30, அப்புறம் 7:30. கண்டினியூஸா இந்த டைமுக்குள்ள யாரும் வெளியே போடாதீங்க. 4 o'clock வந்து இந்த இடம் கண்டினியூஸா இருக்க மாதிரி இருக்கும். ரெஸ்பெக்டிவ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க கம்யூனிகேட்டர்ஸ் அண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து செக்யூரிட்டி வச்சு கரெக்டாக இடம் உட்கார வச்சுங்க.
யாருப்பா அது உள்ளே போகிறது?
5 o'clock வந்து நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ க்ரௌட் காட்ட முடியுமோ நம்மளோட ஃபுல் நம்ம போர்க்களத்தை சுற்றி எல்லாரும் வந்து ஒத்த காலில் நின்று எங்களோட ஒற்றை கோரிக்கை வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும்.
அது எலுமிச்சை ஊறுகாய்.
யாரும் பயப்பட வேணாம், பக்கத்தில் இருக்கிற எங்களை சப்போர்ட் பண்ணி நின்றுக்கலாம். அதனால வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு கட்டணம் வேண்டும்ங்கிற கோரிக்கையில மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கோங்கிறத நம்ம வந்து ஈவினிங் 5 o'clock வந்துட்டு த்ரூ மீடியா மூலயமா நம்ம வந்துட்டு.